Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தர் ஒருவரே இரட்சகர். அவர் ஒருவரே அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் எல்லாவற்றிலும் அவருடைய வல்லமையை விளங்கச் செய்கிறவர். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று இவ்வுலகத்தில் ஒன்றுமில்லை. அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. அவர் ஒருவரே பெரியவர். அவரது நாமமே வல்லமையில் பெரியது. நாம் அனைவரும் கர்த்தருடைய மகிமை பொருந்திய நாமத்தை என்றென்றைக்கும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் துதித்து மகிமைப்படுத்துவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.